ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. விசுவாச வருட கார்த்திகை தீப மகோத்சவம் 13ஆம் நாள் கிரிவல மகிமை பலன்கள் பார்ப்போம். பில்லி சூனியம் ஏவல் போன்ற தாக்குதல்களிலிருந்து மீள்வதற்கு காப்பு சக்தி மற்றும் திருஷ்டி தோஷ நிவாரணம். இன்றைய கிரிவலம் வரை இன்று 2 கிரிவலம் தொடர்ந்து செய்வதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். முடியாதவர்கள் மனசால கிரிவலம் செய்யுங்கள். சங்கு, ஜெயங்கொண்டான், ஜால்ரா, கஞ்சிரா, பஜனை வாத்தியங்கள் முதலுடன் இவற்றை எடுத்துக்கொண்டு நாம சங்கீர்த்தனம் செய்தபடியே கிரிவலம் செய்யவும். பல பேர் சென்று சேர்ந்து ஒன்றாக செய்யவும். சிவபெருமானுக்கோ அல்லது பைரவருக்கோ இன்று முந்திரி பருப்பு மாலை சாத்தி வழிபடுவது விசேஷமாக கருதப்படுகிறது. இன்றைய தானம் கிரிவல சாலையில் வாழும் நாய்கள், பறவைகள், மாடுகள், மீன்கள் போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்கவும், ரவையுடன் சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு கொடுக்கவும். இன்றைய சமர்ப்பணம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம். 14ஆம் நாள் கிரிவலம் ஞாயிற்றுக்கிழமை பற்றி பார்ப்போம். ஓம்.